ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ராஜு கிட்ட சொல்லி உடனே இந்த ஊரை விட்டு போயிடணும். அதான் சரி. இந்த குழப்பத்தை வளர விடக்கூடாது. ராஜு எங்கம்மா?
நீங்க யாரு?
என் பேர் சுமதி, நான் ராஜுவோட அண்ணி.
அடடே வாங்க.
உன் பேர் என்னம்மா?
பேரு தேவி. இந்த கேரேஜுக்கு முதலாளி நீ. ராஜுவுக்கு
ராஜுவுக்கு
டேய், நம்ம ராஜுடைய அண்ணி வந்திருக்காரு, வாங்கடா.
வணக்கங்க.
வணக்கம்.
நாங்களும் உங்களை அண்ணின்னு கூப்பிடலாமா?
தாராளமா நீங்க எல்லாரும் நான் அண்ணின்னே கூப்பிடலாம்.
ஏதோ ராஜு வந்த பிறகு எங்க வீடுகள்ல 3 வேளையும் சோறு வேவுதுமா.
அவர் மட்டும் வரலனா இந்நேரம் இந்த கேரேஜ் இழுத்து மூடி இருப்பாங்க.
ஆமா ஆமா.
நிஜமா?
ஏன் சந்தேகமா கேக்குறீங்க? உங்க ராஜு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நிஜமா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேரேஜுக்கும் எனக்கும் அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் வந்தது. ராஜு சிரிச்ச முகத்தோட அன்பா பழகிறதும் கடுமையா உழைக்கிறதும் நாணயமா நடந்துக்கிறதும் தான் இந்த கேரேஜுக்கு நல்ல பேர் கிடைச்சதுக்கு காரணம்.
அண்ணி, அவங்க சொல்றதை நம்பாதீங்க. என் மேல உள்ள பிரிய தலை அப்படி சொல்றாங்க. வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச ரெண்டு அதிர்ஷ்டம், ஒண்ணு உங்க ஆசீர்வாதம், இன்னொன்னு அவங்க அன்பு. அதனாலதான் எப்படியோ இருந்த நான் இப்படி மாறி இருக்கேன்.
ராஜு இவ்வளவு திருந்தி இருக்கான், சந்தோஷமா இருக்கான். என் நிம்மதிக்காக இவங்களோட ஒத்துமைய அன்பை நான் பிரிக்க கூடாது.
ஆமா, என்ன திடீர்னு இந்த பக்கம்? நான் ஒழுங்கா வேலை செய்யறேனான்னு பார்க்க தானே?
இப்பதான் என் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. முகத்துல ஆயிலா இருக்கு, தொடச்சுக்க.
அது அப்பப்போ தொடச்சிட்டு இருந்தோம்னா அதுக்கே நேரம் சரியா இருக்கும், வேலைக்கு டைம் இருக்காது.
நான் வரேன்
அடிக்கடி வாங்கம்மா. உங்க மாதிரி நல்லவங்க கால் பட்டா எங்க பொழப்பு இன்னும் நல்லா இருக்கும்.
வரேன்.
இப்படி ஒரு அண்ணனா?
அப்படி ஒரு அண்ணன் சாகிறதுக்கு நான் காரணமாயிட்டேன்.
சரி, விதி யாரை விட்டது? உங்க அண்ணனை காதலிச்ச ஒரே காரணத்துக்காக சுமதி வாழ்நாள் பூரா விதவையா வாழணுமா?
கூடாது. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர்றதுதான் என்னோட ஒரே லட்சியம். அதை எப்படி நிறைவேற்ற போறேன்னு எனக்கு தெரியல.
உங்க கதையை கேட்டா எனக்கே சங்கடமா இருக்குப்பா. உனக்கு எப்படி இருக்கும் ராஜு? எனக்கு ஏதாவது கவலை வந்ததுன்னு வச்சுக்கோ, ஒண்ணு அந்த ஆண்டவன் கிட்டே விட்டுடுவேன், இல்ல இந்த பாட்டில் கிட்டே விட்டுடுவேன். இப்போ ரெண்டு பேரும் கவலை அந்த பாட்டில் கிட்டே விட்டுடுவோம். வா, இந்தா அடி. அட சும்மா அடிப்பா ராஜு. இந்த காலத்துல பால் சாப்பிடுறவனுக்கு பல வாட்டி பல வியாதிங்க வரும். இந்த விஷத்தை சாப்பிடுறவனுக்கு ஒரே வாட்டி ஒரே வியாதி தான், அம்பேல். ஆனா இருக்க வரைக்கும் ஜாலியா இருக்கலாம். அடி.
அந்த அண்ணன் கிட்ட குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணேன். வார்த்தையை மீறினேன், அவரை இழந்துட்டேன். இந்த அண்ணன் என்ன குடிக்க சொல்றீங்க. உங்க வார்த்தையை நான் தட்ட விரும்பல. கொடுங்க, குடிக்கிறேன்.
நீ என்ன என்னன்னு கூப்பிட்ட?
அண்ணன் கூப்பிட்ட. உங்களை முதல் முதல்ல பார்த்ததும் இறந்து போன என் அண்ணனை திரும்ப பார்த்த மாதிரி இருந்தது. உங்களை அண்ணன் கூப்பிட்டா தப்பு இல்லையே?
இல்ல ராஜு, இல்ல, என்னமோ தெரியல, நீ என்ன அண்ணன் கூப்பிடும் போதெல்லாம் எனக்கே தெரியாம எனக்குள்ள என்னமோ ஆகுது. இந்த அன்பு, பாசம், பந்தம் இதுல வார்த்தையை தான் கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை சந்திச்ச பிறகுதான் அனுபவ ரீதியா தெரிஞ்சுக்கிட்டேன்.
பிளீஸ், கண்டிப்பா குடிச்சுதான் ஆகணுமா? நான் குடிகாரனா இருந்தேன், அதை அந்த அண்ணன் விரும்பல. இப்ப நீங்க குடிக்கிறீங்க, அதை இந்த தம்பி விரும்பல. நோ நோ, உங்களை குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யார்? கூட பிறந்த தம்பியா? இல்லையே. கூட பிறந்த அண்ணன் சொல்லியே நான் திருந்தல. கூட பிறக்காத அந்த தம்பி சொல்லியா நீங்க திருந்த போறீங்க?
எந்த குறிக்கோளும் இல்லாம மனம் போனபடி போயிட்டு இருந்த எனக்கு நீ ஒரு கடிவாளம் போட்ட.
என் மனசுல ஒரு குறிக்கோள், ஒரு ஆசை. காலமும் நேரமும் சேர்ந்து வந்தா அது நிறைவேறும். நான் வரேன்.
சங்கர், என்ன உளற? ஏன் என்னை விட்டு போறேங்கிற?
குப்பையில வாழ்ந்த இப்போ கோவில்ல குடியேற ஆசைப்படுறேன். இந்த தொழில் எனக்கு பிடிக்கல. மனசாட்சிக்கு விரோதமா செயல்பட எனக்கு இஷ்டம் இல்லை.
நல்லா யோசிச்சுதான் சொல்றியா?
தீர்மானமாகத்தான் சொல்றேன்.
சங்கர், எங்கேயோ அனாதையா தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த உன்ன என் புள்ள மாதிரி எடுத்து வளர்த்து ஆளாக்குனே, அந்த நன்றி கூட இல்லாம பேசுறியே.
பங்களா, காரு, எஸ்டேட்னு இப்போ லட்சாதிபதியா இருக்கீங்களே, அது காரணமே இந்த சங்கர் தான். அதே மறந்துடாதீங்க. பாய் பாய்.
ஏன் இப்படி மாறிட்டான்?
அவன் ஏன் மாறினா எதுக்கு மாறினாங்கிறது இப்ப முக்கியம் இல்ல. நம்ம ரகசியம் தெரிஞ்ச ஒருத்தன் இந்த உலகத்துல உயிரோட இருக்கக்கூடாது.
ஓகே.
என்னங்கடா இது, என் ரூம்ல ஒண்ணு பறக்குறீங்க? யார் ராஜு இதெல்லாம்?
இந்த பக்கம் வந்துட்டு இருந்தானா இவனுங்களை பார்த்த, அதான் வந்தேன்.
அடி தூங்கிட்டு இருக்கும் போது கண்ணா பிச்சிடு, நான் பாக்குறேன்.
அண்ணா தூள் பண்ற பாருங்க.
ஏ பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. கண்ணா சும்மா ஜம்ப் பண்ணி ஏர்ல ஒரே கிக்கு.
அண்ணா
அது அம்புடுதான்.
யா who ஹா ஹூ ஹா யா ஹோ.
ஸ்டைலுப்பா.
டக்கருப்பா.
அண்ணே,
கண்ணா,
அண்ணா,
என்னம்மா தலை சுத்துதா? கண்ணா,
அண்ணா வந்தேன். யாருண்ணா அவங்களா?
நண்பர்கள் நேத்து வரைக்கும் எதிரிகள்.
இன்னைக்கு ஏ
அரசியல் மாதிரி எல்லாம் ஒரே நாள்ல உல்டா.
உல்டா.
வா சொல்றேன்.